மேம்பாட்டு சங்கத்தினுடைய நகர தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் ஓம் சாந்தி சங்கர் அவர்களே, செயலாளர் மரியாதைக்குரிய பாலதண்டாயுதம் அவர்களே, பொருளாளர் மரியாதைக்குரிய திருவாளர் சத்யநாராயணன் அவர்களே, கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய திருவாளர் வி வி சுகுமார் அவர்களே, மரியாதைக்குரிய திருவாளர் ஜி தங்கராஜ் அவர்களே, துணைத் தலைவர்கள் மரியாதைக்குரிய திருவாளர் கே ஆர் குமரவேல் அவர்களே, திருவாளர் எம் ஆர் குமார் அவர்களே, திருவாளர் டி மீனாட்சி சுந்தரம் அவர்களே, திருவாளர் கே எஸ் ஜெகநாதன் அவர்களே, திருவாளர் எஸ் வேல்முருகன் அவர்களே, மாவட்ட தலைவர் திருவாளர் மெட்ரோ ஏ டி கண்ணன் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் திருவாளர் கே பி ராமநாதன் அவர்களே, மாவட்ட இணை செயலாளர் திருவாளர் ரமேஷ் அவர்களே, மாவட்ட இளைஞரணி தலைவர் திருவாளர் ராஜா அவர்களே, மாவட்ட இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் திருவாளர் அருண்குமார் அவர்களே, மாவட்ட இளைஞரணி நிர்வாகி ராஜசேகர் அவர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருவாளர் முனீர் அலிகான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திருவாளர் அசோக்குமார் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் திருவாளர் ஸ்ரீனிவாசன் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியான புதிய தமிழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் மாரி அவர்களே, எஸ்டிபிஐனுடைய மாவட்ட தலைவர் அஷ்ரப் அலி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற வியாபார பெருமக்களே, எங்கள் கட்சியினுடைய முன்னோடி நண்பர்களே, இன்று உங்களிடத்திலே மரியாதைக்குரிய வணிகர் சங்கத்தினுடைய நகர தலைவர் அவர்கள் எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களை அறிமுகம் செய்து வணிகர் பெருமக்களாகிய நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்திருக்கிறார்கள். அவரோடு இணைந்து நாங்களும் உங்களிடத்திலே வந்து உங்களுடைய மேலான ஆதரவுகளை நல்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்களிடத்திலே வேண்டுகோள் வைக்கின்றோம். இங்கே நம்முடைய தலைவர் அவர்கள் பேசுகின்ற பொழுது சில விஷயங்களில் உணர்வுபூர்வமாக பேசினார். அவர் பேசுகின்ற பொழுதே இங்கே இருக்கின்ற வணிக பெருமக்கள் எவ்வளவு சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்பது நன்றாக புலனாகிறது. நான்கு பேர் கூட்டமாக வந்தாலே எதற்கு வருகிறார்கள், இவர்கள் எப்படி நம்மை அணுகுவார்கள், இவர்கள் அணுகின்ற பொழுது நாம் இவருக்கு எப்படி நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வருகிறது என்ற நிலையை பொதுவாக எடுத்து வைத்தார்கள். நீண்ட காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் இதுவரை வணிக பெருமக்களை எந்த சூழலிலும் அச்சம் ஏற்படுகின்ற வகையிலே நாங்கள் செயலாற்றவில்லை, இனி எதிர்காலத்திலும் செயலாற்ற மாட்டோம் என்ற உறுதியை வணிக பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், ஒரு ஊர், ஒரு நகரம் செழிப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதிலே மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றவர்கள் வணிக பெருமக்கள் என்பதை நான் நன்றாக அறிவேன். வணிக பெருமக்களுடைய அணுகுமுறையில்தான் வாங்குகின்ற பயனாளர்கள் மகிழ்ச்சியோடு செல்லக்கூடிய நிலையிலே இருப்பதை நான் காண்கின்றேன். எல்லா வணிகர்களும் தன்னிடத்திலே வருகின்ற கஸ்டமர்ஸை மகிழ்ச்சியோடு அனுப்பக்கூடிய மிகப்பெரிய கலையை உங்களிடத்திலிருந்துதான் அரசியல்வாதியாகிய நாங்களே கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், நாங்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் மக்களிடத்திலே வாக்களை சேகரிக்க செல்கிறோம். ஆனால் வணிக பெருமக்கள் ஒவ்வொரு நிமிடமும் வருகின்ற தன்னுடைய கஸ்டமர்ஸ்களை சந்தோஷப்படுத்தி அனுப்பக்கூடிய இடத்திலே இருக்கின்ற நீங்கள் அவருடைய மனநிலையை தெரிந்து கொண்டு, அதே நேரத்தில் அவருடைய பொருளாதார நிலையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு பொருளையும் கொடுத்து மகிழ்ச்சியோடு அனுப்புவது என்பது அது மிகப்பெரிய கலை. அந்த கலை வணிகர் பெருமக்களிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அதனால் உங்களிடத்திலிருந்து கற்றுதான் நாங்கள் மக்களிடத்தில் எப்படி அணுக வேண்டும் என்பதையே வணிக பெருமக்களாகிய உங்களிடத்திலிருந்து நாங்கள் கற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பணியில் இருக்கின்ற உங்களை எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உங்களுக்கு பக்கபலமா பாதுகாப்பாக இருப்போம் என்று சொல்வது அது சரியான வார்த்தை இல்லை. பாதுகாப்பு என்று சொல்லும்போது ஏதோ ஒரு வகையில் உங்களை நாங்கள் கட்டுப்படுத்துவோம் என்கின்ற நிலை வரும். உங்கள் பக்கபலமாக நாங்களும் இருப்போம் என்பது என்ற வார்த்தை தான் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால் உங்கள் பக்கபலமாக நாங்கள் இருப்போம், உங்களிலோடு ஒருவராக நாங்கள் இருப்போம், உங்களுடைய சுகதுக்கங்களில் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். இன்று நாங்கள் பல்வேறு வணிக பெருமக்கள் இருந்தாலும் கொள்கை ரீதியாக பல்வேறு இயக்கங்களுடைய மனதிலே பதித்திருப்பீர்கள். சிலர் பகுத்தறிவு சிந்தனையோடு இருக்கின்றவர்கள் திராவிட இயக்கத்திலே உங்களுடைய மனம் வைத்திருக்கும். சிலர் பொது உடைமையோடு இருக்கின்றவர்கள் பொது உடைமை இயக்கத்தில் இருப்பீர்கள். சிலர் தெய்வ பக்தியோடு இருக்கின்றவர்கள் எந்த இயக்கமும் இல்லாமல் வருகின்றவர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்திவிட்டு நீங்கள் சென்றால் போதும் என்ற நிலையில் இருக்கின்றவர்களும் இருப்பீர்கள். எப்படி இருந்தாலும் உங்களிடத்திலே நாங்கள் பணிவான கோரிக்கை வைக்கிறோம். உங்கள் அருளோடும் ஆசியோடும் அன்புக்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் வெற்றி பெற்றால் நீண்ட கால கோரிக்கையாக இருக்கின்ற பல்வேறு கோரிக்கைகள், நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற கோரிக்கைகளை முழுமையாக நாடாளுமன்றத்தில் எடுத்துச் சொல்லி அதை நிறைவேற்றுகின்ற வகையிலே அவர் செயல்படுவார் என்ற வாக்குறுதியை நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். நம்முடைய வேட்பாளர் பல மொழிகளை கற்றவர். அவருக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், உருது, இந்தி, ஆங்கிலம் இவ்வளவு மொழிகளை கற்ற ஒரு அவரும் ஒரு வணிகர். நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற நபர் யார் என்று சொன்னால் உங்களோடு பணியாற்றக்கூடிய உங்களுடைய வணிகத்திலே இருக்கின்ற உங்களுடைய ஒரு சகோதரர். அவர் வெற்றி பெற்றால் ஒரு வணிகர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிருக்கிறார் என்பதை நீங்கள் பெருமையாக சொல்லலாம்.
அதே போல இங்கே நானும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். அன்பிற்குரிய சகோதரர் உட்காருங்க, உட்காருங்க. அன்பிற்குரிய சகோதரர் அசோக் குமார் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். நீண்ட காலமாக இருக்கின்ற இந்த ரயில்வே திட்டம் வருகின்ற எல்லா வேட்பாளர்களும் வாக்குறுதி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதை நாங்களும் இப்பொழுது கொடுக்கிறோம். ஆனால் இதுவரையில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினரை விட என்னை உட்பட சொல்லுகிறேன், திரு அசோக் குமார் அவர்கள் ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு நிறைய பணிகளை செய்திருக்கிறார். இந்த நேரத்திலே அவரை நான் பாராட்டியாக வேண்டும். ஏனென்று சொன்னால், நாம் பாஸ்போர்ட் வாங்க வேண்டும் என்று சொன்னால் வெளியில் போய் தான் வாங்க வேண்டிய நிலைமை இருந்தது. அந்த பாஸ்போர்ட் வாங்குவதை கிருஷ்ணகிரியிலே வாங்கக்கூடிய ஒரு அலுவலகத்தை முயற்சி செய்து நம்முடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அசோக் குமார் அவர்கள் கொண்டு வந்தார். அதே போல்தான் கேந்திரிய வித்யாலயா. கேந்திரிய வித்யாலயா எல்லா வேலையும் முடிந்து விட்டது. அதற்கு இடஒதுக்கீடு என்று வருகின்ற பொழுது நம்முடைய ஆட்சி இருந்த நேரத்தில் அந்த வருவாய்த்துறை அமைச்சர் அதற்கு அரசுக்கு பணம் கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலை எடுத்துச் சொன்னவுடன், இவர் ஏற்கனவே திருநெல்வேலியிலே இதே போன்று ஒரு கேந்திரிய வித்யாலயா பள்ளி வந்த பொழுது அரசுடைய நிலத்தையே அவர்கள் விலையில்லாமல் கொடுத்ததை அந்த டாக்குமெண்டையும் எடுத்து நம்முடைய அரசுக்கு கொடுத்தவுடன் அது நடவடிக்கை எடுக்கின்ற நேரத்தில் அதற்குள்ளாக அவருடைய அந்த நாடாளுமன்ற உடைய காலம் முடிந்து விட்டதால் அது நிலுவையில் இருக்கிறது. அந்த நிலுவையில் இருக்கிற இவர் முடித்து வைத்து வரு வருகை தர இருக்கின்ற அந்த கேந்திரா வித்யாலயை நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் உறுதியாக கொண்டு வருவார் என்பதை உங்களிடத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டார் அவர், இடம் முதற்கொண்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டார். அதே போல உங்களுக்கு தொலை தொலை தொடர்பில் நம்முடைய ஆலப்பட்டி அருகாமையிலே அந்த பகுதியில் செல் எடுக்காது. பெரும் முயற்சி எடுத்து ஒரு டவர் வாங்கி, அது பிஎஸ்என்எல் டவர் வாங்குறது சாதாரண விஷயம் இல்லை. பிரைவேட் கம்பெனில ஜியோல வாங்கிடலாம், ஏர்டெல்ல வாங்கிடலாம், அது ஒரு தனி நிறுவனம். அவர்களுக்கு ஆதார லாபம் வருகிறது என்று சொன்னால் உடனடியாக வைத்து விடுவார்கள். ஒரு அரசு நிறுவனத்திலிருந்து அதை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் மிகவும் சிரமப்பட்டு அதை பெற்றுக் கொடுத்தார். அதே போல இன்று நம்முடைய நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கின்ற இன்னைக்கு துணையான்கோட்டாயில வந்து இன்னைக்கு அந்த பிரிட்ஜ் வந்திருக்குன்னா அதுக்கு முக்கிய முதல் காரணம் அன்பிற்குரிய சகோதரர் அசோக்குமார் அவர்கள். இது போன்ற பல பணிகளை அவர் செய்திருக்கிறார். அவர் ஐந்தாண்டு காலம் முழுமையாக இருந்து நாடாளுமன்றத்திலேயும் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். அதே போல நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்களும் நம்முடைய மாவட்டத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். எந்த பணி எடுத்துக்கொண்டாலும் அந்த பணியிலே சிரத்தையாக இருக்கக்கூடிய ஒரு நபர் மரியாதைக்குரிய ஜெயபிரகாஷ் அவர்கள். ஒரு நல்ல வணிகர், நல்ல வணிகர் என்று எப்படி பெயர் எடுக்க முடியும் என்று சொன்னால், ஒரு தொழிலை எடுத்துக்கொண்டு அந்த தொழிலை ஈடுபடுகின்ற பொழுது அந்த தொழிலை முழுமையடையக்கூடிய வகையிலே அவர் செயல்படுகின்ற பொழுது அவர் நல்ல வணிகர் என்று வருகிறார். இவர் ஏற்கனவே நல்ல வணிகராக இருக்கின்ற காரணத்தினால் உங்கள் ஆசையோடு நாடாளுமன்ற உறுப்பினரானார். ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பெயரையும் எடுப்பார் என்று கூறி அவருக்கு உங்களுடைய முழு ஆதரவை நல்க வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்பினை நல்கிய நகர தலைவர் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து செயலாற்றுகின்ற மற்ற நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.